ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல நாஜிக்கள் போலந்தை தாக்குகிறார்கள். ஒரே மாதத்துல அதை கைப்பற்றியும் செய்கிறார்கள். ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல Denmark, Norway, Luxembourg, Belgium, France ஆகிய நாடுகளும் நாஜி போர் எந்திரத்தின் வலிமையை சமாளிக்க முடியாமல் ஒன்றன் பின் ஒன்றாக சரணடைகின்றன. ஜெர்மானியர்களும் அணுகுண்டு உற்பத்தியில் ஈடுபடுகிறார்கள். அப்படி ஈடுபட்டவர்கள் அந்த திட்டத்திற்கு ஒரு பெயரை வைக்கிறார்கள். அதுதான் வைரஸ் வீடு. இவர்களுக்கு தேவையான தாது பொருள்கள் இவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த நோர்வே, செக்கோஸ்லோவியா மற்றும் பெல்ஜியம் நாடுகளின் சுரங்கத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படுகிறது. ஆனாலும் ஆரம்பத்தில் மிக வேகமாக தொடங்கிய இந்த திட்டமானது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஜெர்மனி சோவியத் யூனியனை தாக்கும் போது ஒரு பெரும் போர் ஏற்படுகிறது. இந்த போரின் விளைவாக இந்த அணு உற்பத்தியானது ஜெர்மனியில் குறைவடைகிறது. டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஜப்பான் அமெரிக்காவின் பேர்ல் துறைமுகத்தின் மீது ஒரு திடீர் தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். அமெரிக்கா இரண்டாம் உலகப் போர்ல நேரடியாக குதிக்க காரணமானது இந்த ஒரு தாக்குதல் தான். அமெரிக்கா ஜப்பான் மீதான போர் பிரகடனத்தை செய்தவுடனேயே அமெரிக்காவுல அணுகுண்டு உற்பத்தியும் மிக வேகமாக முன்னெடுக்கப்படுகிறது. வெடிகுண்டை போல ஒரு அணுகுண்டு வெடித்து சிதற குறைந்தபட்சம் யுரேனியம் தேவைப்பட்டது. இந்த எடை கிரிட்டிக்கல் மாஸ் என்று அழைக்கப்பட்டது. இந்த கிரிட்டிக்கல் மாஸ் எவ்வளவென்று பல கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பின்னர் ஐம்பத்தி ஆறு கிலோகிராம் என்பது முடிவாகிறது. அதே நேரம் இன்னொரு விடயத்தையும் அணு விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறார்கள். அதாவது you two three five ஐ பிரித்தெடுத்த பிறகு மீதம் இருக்கும் you two three eight அணுக்கரு உலையிட்டு பிளந்தால் கிடைக்கும் புதிய கனிமம் ஒன்று you two three five போலவே வெடிகுண்டு செய்ய உகந்தது என்று இவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். இந்த புதிய கனிமத்துக்கு புளூட்டோனியம் என்று பெயரிடப்படுகிறது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டின் தொடக்கத்துல அமெரிக்கா கைவசம் அணுகுண்டு செய்ய யுரேனியம், புளூட்டோனியம் என இரு வழிகள் காணப்பட்டது. இதுதான் சந்தர்ப்பம் என்று இரண்டு வழிகளிலும் அமெரிக்கா அணுகுண்டை உற்பத்தி செய்ய முயற்சி செய்கிறார்கள். யுரேனிய தாது பொருளிலிருந்து you two three five பிரித்தெடுக்க எத்தனை வழிகள் உண்டோ அத்தனை வழிகளையும் செயல்படுத்த பெரும் தொழிற்சாலைகளானது கட்டப்படுகிறது. ஆனால் இப்படி ஐம்பத்தி ஆறு கிலோகிராம் எடையுள்ள இந்த ஒரு குண்டை செய்வதற்கு யுரேனியத்தை எங்கிருந்து எடுப்பது என்ற ஒரு பிரச்சனை அமெரிக்கர்களுக்கு வரும்பொழுது அங்குதான் அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிறது. உலகிலேயே அப்போது யுரேனிய தாது பொருட்களை அதிகம் தயாரித்த சுரங்கங்கள் ஆப்பிரிக்காவில காங்கோ நாட்டுல தான் காணப்பட்டது. காங்கோ பெல்ஜியம் நாட்டினுடைய காலனி நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பெல்ஜியம் நாஜிக்களிடம் சரணடைந்தவுடன் சுரங்க கம்பெனிகள் எல்லாம் அவர்களுடைய ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது டன் கொண்ட தாது பொருட்களை அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் ஆரம்பத்துல இந்த அணுகுண்டுவை வந்து ஜெர்மனி மீது வீசுவது தான் அமெரிக்காவினுடைய திட்டமாக காணப்பட்டாலுமே இது பிறகு ஜப்பான் மீது அமெரிக்காவினுடைய கவனம் திரும்புவதற்கு காரணமாக அமைந்தது அந்த பேர்ல் துறைமுகம் தாக்குதல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலாம் ஆண்டுகள்ல யுரேனிய புளுட்டோனிய தயாரிப்பிலும் அணுகுண்டு வடிவமைப்பிலுமே நாட்கள் கடந்து செல்ல இரண்டாம் உலகப் போரின் போக்கானது மாறுகிறது. ஜெர்மானியன் படைகள் எல்லா இடத்திலும் பின்வாங்க தொடங்குகிறது.
சோ அமெரிக்கா ஒரு கணிப்புக்குள்ள வராங்க, அணுகுண்டு உற்பத்தி செய்து முடிக்கப்படும் பொழுது ஜெர்மனி தோற்றுவிடும் அப்படிங்கிறது. அதே நேரம் இதற்கு பிறகு அமெரிக்கர்கள் தீர்மானிக்கிறார்கள், ஜெர்மனி மீது இல்ல ஜப்பான் மீது தான் இந்த ஒரு தாக்குதலை நடத்தணும், அதாவது அணுகுண்டு தாக்குதலை நடத்தணும் அப்படின்ட்டு சொல்லி அதற்காக இரண்டு நகரங்களை செலக்ட் பண்றாங்க. அதுல ஒன்றுதான் ஹிரோசிமா, இன்னொன்று கொஹூரா. இந்த கொஹூராவில் நிலைமை சரியில்லை என்றால் தான் நாகசாகி மீது குண்டு வீசுவது என்பது அமெரிக்காவினுடைய திட்டமாக காணப்படுகின்றது. எப்படி இந்த அணுகுண்டுவை வெடிக்க வைக்க செய்வது என்பது தொடர்பான கேள்விக்கு இரண்டு முறைகளை இவர்கள் பின்பற்றுகிறார்கள். முதலாவது துப்பாக்கி வகை அணுப்பிளவு வடிவம், அதே நேரம் உள்வெடிப்பு முறை. பல கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பிறகு அணுகுண்டுவானது தயாரித்து முடிக்கப்படுகின்றது. இப்படி தயாரித்து முடிக்கப்பட்ட அணுகுண்டுவை சோதித்து பார்க்காமல் நாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அணு விஞ்ஞானிகள் வருகிறார்கள். ஜூலை பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இந்த அணுகுண்டு சோதனை நடத்துவதற்கு தேதி குறிக்கப்படுகிறது. இந்த ஒரு அணுகுண்டு சோதனைக்காக ஜூலை இரண்டாம் வாரத்துல மன்ஹாட்டன் திட்டத்தின் ஆராய்ச்சியாளர்கள் அனைவரும் நியூ மெக்சிகோ மாகாணத்தின் ஒயிட் சாண்ட்ஸ் என்ற பாலைவன பகுதியில் ஒன்று கூடுகிறார்கள். எல்லாம் தயார். ஜூலை பதினாறாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு அதை வெடிக்க செய்ய நேரமும் குறிக்கப்படுகிறது. ஆனால் விடியற்காலையில் மின்னலும் மழையுமாக இருந்ததால குண்டு வெடிப்பானது ஒன்றரை மணி நேரம் தள்ளி போகின்றது. சரியாக ஐந்து இருபத்தி ஒன்பது மணிக்கே உலகின் முதலாவது அணுகுண்டு சோதனையானது பரீட்சித்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு அணுகுண்டு வெடித்து ஆயிரம் சூரியன்களைப் போல பிரகாசமான ஒளியை வீசுகின்றது. இப்படி தயாரிக்கப்பட்ட அணுகுண்டுகள் ஜப்பானினுடைய நகரங்களான ஹிரோசிமா, நாகசாக்கி ஆகிய இடங்களிலே போடப்படுகின்றது. அப்படி போடப்பட்ட குண்டுகள் பல உயிர்களை காவு கொள்கின்றது. ஆனால் இதற்கு பின்னால் அமெரிக்கா கூறக்கூடிய நியாயங்கள் என்ன? இந்த ஒரு அணுகுண்டு ஜப்பான் மீது வீசப்பட்டதற்கு அமெரிக்கா ஜப்பானினுடைய ஆட்சியாளர்களை விரல் நீட்டுவதற்கான காரணங்கள் என்ன? உண்மையில் ஜப்பானியர்கள் சரணடைந்தார்களா? பாகம் நான்கில் பார்க்கலாம்.